வணக்கம். திருநெல்வேலி டு திருச்செந்தூர், திருச்செந்தூர் டு திருநெல்வேலி 25 நாட்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு, அதாவது திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 4:30க்கு புறப்படக்கூடிய ஒரு ட்ரெயினும், திருச்செந்தூரில் இருந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10:10க்கு புறப்படக்கூடிய திருச்செந்தூர் டு திருநெல்வேலி, இந்த ரெண்டு ரயில்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்படும், ஓடாதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. திருநெல்வேலியில் ரெண்டாவது ட்ராக்கில் கொஞ்சம் வேலைகள் நடைபெற இருப்பதால் 25 நாட்களுக்கு இந்த ரெண்டு ரயில்களையும், அதாவது திருநெல்வேலியிலிருந்து சாயங்காலம் புறப்படக்கூடிய வண்டியையும் திருச்செந்தூர்லேருந்து காலையில் புறப்படக்கூடிய வண்டியும், அதாவது செந்தூர் எக்ஸ்பிரஸ் இருக்கு இல்லையா, காலையிலே 6 மணிக்கெலாம் திருச்செந்தூருக்கு போய் சேரும். அந்த ட்ரெயின் 10:10க்கு திருச்செந்தூர்லேருந்து புறப்பட்டு திருநெல்வேலிக்கு போய் சேரும். சாயங்காலம் மறுபடி திருச்செந்தூருக்கு வந்து சேரும். அந்த ஒரு ட்ரெயினை மட்டும் ஒரு 25 நாட்களுக்கு ரத்து பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி நார்மலாக ஓடக்கூடிய அனைத்து பேசஞ்சர்ஸ் ட்ரெயினும் திருச்செந்தூர் டு திருநெல்வேலி, திருநெல்வேலி டு திருச்செந்தூர், அந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸ்னு எல்லாமே போய்கிட்டு தான் இருக்கும். குறிப்பிட்ட அந்த ரெண்டு ட்ரெயினை மட்டும் 25 நாட்களுக்கு நிறுத்தியிருக்கிறாங்க. திருச்செந்தூர்லேருந்து காலையிலே புறப்படுறது ஆஃபீஸுக்கோ காலேஜுக்கோ போகிறவங்களுக்கு எந்த வித இடைஞ்சலும் இருந்த மாதிரி இருக்காது. ஆனால் திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வரக்கூடிய ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸு திருநெல்வேலியில் வேலை பார்த்துட்டு ரிட்டன் வரக்கூடியவங்கெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு 25 நாள் ரொம்பவே சிரமமாக இருக்கும். என்னையிலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 20ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் 25 நாட்கள் குறிப்பிட்ட நேரத்தில் ஓடக்கூடிய அந்த ரயில் மட்டும் ஓடாது. மற்ற பேசஞ்சர்ஸ் ட்ரெயின்ஸ் எல்லாம் வழக்கம் போல் ஓடும்.